Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அசைவம் சமைத்து சாப்பிட்டு விட்டு கோவிலுக்கு செல்லலாமா, வீட்டில் விளக்கு ஏற்றலாமா, பூஜை செய்யலாமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தேகம் எல்லோருக்குமே வந்து இருக்கின்றது. இப்போ வீட்டில் வந்து நம்ம அசைவம் சமைச்சிட்டோம், நம்ம வந்து மாலை நேரத்தில் விளக்கேற்றி சாமி கும்பிடலாமா, அல்லது அசைவம் சாப்பிட்டுட்டோம் நம்ம வந்து குளிச்சுட்டா கோவிலுக்கு செல்லலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் வந்து இருக்கின்றது. அந்த சந்தேகத்திற்கு தீர்வளிக்கும் வகையில் இந்த பதிவு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசைவம் சாப்பிட்டு விட்டு அல்லது வீட்டில் சமைத்து விட்டு நம்ம வந்து பூஜை செய்யலாமா, கோவிலுக்கு செல்லலாமா, வீட்டில் விளக்கு ஏற்றலாமா அப்படின்றது ரொம்ப நாளாகவே பெண்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்கின்றது. அதற்கு வந்து இன்னைக்கு ஒரு தீர்வைத்தான் பார்க்க போகின்றோம். அந்த காலத்துலலாம் இந்த அசைவம் வந்து ஏதாவது ஒரு நல்ல நாள், விசேஷம் அப்படி நாளில் தான் அவங்க வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போது நம்ம எதுக்கெடுத்தாலும் நம்ம வந்து அசைவம் இல்லாமல் சாப்பிட நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அசைவம் இல்லாமல் வந்து அவங்க சமைக்கவே மாட்டாங்க. ஏன்னா சாப்பிட மாட்றாங்க. குழந்தைங்கள் ஒரு முட்டையாவது வச்சா தான் சாப்பிட்றாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் அப்படி தான் இருக்காங்க. நாங்கள் எப்படி பூஜை செய்வது, தினமுமே வந்து அசைவத்தை சமைக்கும் பொழுது விளக்கேற்றலாமா அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே வந்து ஒரு குழப்பமாகவே இருக்கும். நம்ம வந்து இப்போ கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நமது மனதும் உடலும் கண்டிப்பாக சுத்தமாக இருக்க வேண்டும். நம்ம வந்து அதை வந்து நம்ம அசைவத்தை சாப்பிட்டு விட்டு நம்ம வந்து கோவிலுக்கு செல்வதோ அல்லது வீட்டில் வந்து விளக்கேற்றுவதோ வந்து செய்யக்கூடாது அப்படின்னு தான் ஆன்மீக பெரியோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது நீங்கள் வீட்டில் வந்து அசைவத்தை வந்து இன்றைக்கி சமைக்க போகிறீங்க அப்படின்றது எப்படியும் உங்களுக்கு முதல் நாளே முடிவு பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து விட்டு வீட்டு பூஜை செய்யணுமோ இல்லது விளக்கேற்றதாக இருந்தால் காலையிலேயே விளக்கெல்லாம் ஏற்றி நீங்கள் கடவுள் வழிபாட்டை முடித்து விட்டு நீங்கள் அப்புறமா நீங்கள் அசைவத்தை வந்து சமைத்து சாப்பிடலாம். மறுநாள் நீங்கள் வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு மறுநாள் வந்து விளக்கேற்றி நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அதே மாதிரி இப்போ அசைவம் வந்து சாப்பிட்டுட்டீங்க, திடீர்னு வந்து கோவிலுக்கு போக வேண்டிய சூழலாயிருச்சு, நம்ம என்ன பண்ணுறது, ஒரு அவசரம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கோவிலுக்கு போய்த்தான் ஆக வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சாப்பிட்டு 3-4 மணி நேரத்துக்கு அப்புறமா குளித்து முடித்து விட்டு தலை வந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் கோவிலுக்கு செல்லலாம். ஏதாவது அவசரம் அப்படின்னா மட்டுமே. ஆனால் பொதுவாக அந்த அசைவத்தை சாப்பிட்டு விட்டு நம்ம வந்து கோவிலுக்கு செல்வது அப்படின்றதை தவிர்ப்பது உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வீட்டில் முக்கியமான பூஜைகள், விரதம் அன்று கண்டிப்பாக அசைவத்தை வீட்டில் செய்யவே கூடாது. ஒருத்தவங்களுக்கு மட்டும் செஞ்சு வச்சுட்டு அவங்க சாப்பிட்றாங்க, நான் வந்து விரதமாக இருக்கேன், பூஜை செய்கிறேன் அப்படின்றத மட்டும் செய்தால் அந்த பூஜைக்கு விரதத்திற்கு பலனே கிடையாது. அதனால் அந்த மாதிரி சமயத்தில் கண்டிப்பாக முக்கியமான பூஜை விரத நாட்களில் நீங்கள் அசைவத்தை தவிர்ப்பதே உங்களுக்கு வந்து நல்லது. முழுமையான பலன் கிடைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் அசைவத்தை உங்கள் வீட்டில் சமைக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ ஏன் கோவிலுக்கு வந்து நம்ம குளித்து முடித்து போனாலுமே அது வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போ நம்ம வந்து குளிச்சிருவோம், அசைவத்தை சாப்பிட்டுட்டு குளிச்சிடுறோம், அது வந்து உடல் தூய்மையாயிருச்சு. ஆனால் அந்த சாப்பிட்டது அந்த செரிமானம் இல்லாமல் நமது வயிற்றிலே தான் தங்கியிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து உள் சுத்தம் அப்படின்றது இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாமிசத்தோடு நம்ம வயிற்றில் மாமிசத்தோடு அந்த வாசத்தோடு நம்ம வந்து போய் சாமியை வந்து தரிசனம் செய்தாலும் உங்களுக்கு அந்த முழு பலன் கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் நீங்கள் இந்த இறை வழிபாட்டிற்கு முன்பு அசைவங்களை தவிர்ப்பதே உங்களுக்கு நல்லது. இறை வழிபாட்டிற்கு அப்படின்னு நம்ம கடவுளை தரிசிப்பதற்கு சில கட்டுப்பாடுகள் உள்ளது. அதை பின்பற்றி நாம் வந்து கடவுளை வணங்கினால் மட்டுமே அந்த முழுமையான கடவுளின் அனுக்கிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த அசைவத்தை நீங்கள் கடவுள் வழிபாடு செய்யும் பொழுது தவிர்ப்பதே உங்களுக்கு வந்து நல்லது. இதே மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.